ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam.
ஒன்று. சம்பவ காண்டம். அதில் முப்பத்தி எட்டு. வீரபாகு தாரகாசுரன் போராட்டம். போர்க்களத்தில் இரு தரப்பினரும் சரிசமமான நிலையில் மிகவும் பயங்கரமாக யுத்தம் புரியலானார்கள். அந்தப் போர் முனையில் காலாட்கள் காலாட்களோடும், குதிரை வீரர்கள் குதிரை வீரரோடும், யானை வீரர் யானை வீரரோடும், தேர் வீரர் தேர் வீரரோடும் வெகு மும்முரமாக கைகலந்து போரிட்டார்கள். அசுரப் படையினர் தேவர் படையினரை நோக்கி பலவிதமான அஸ்திர சஸ்திரங்களையும் ஈட்டி, குண்டாந்தடி, எரிவல்லையம் ஆகியவைகளையும் பிரம்மாண்டமான மலைகளையும் மரங்களையும் வீசினார்கள். இவ்விதமாகவே இரு திறத்தாரும் தங்கள் தங்கள் உயிரையும் கூட பொருட்படுத்தாமல் வெற்றியை எதிர்நோக்கி பிரமாதமாகப் போரிட்டார்கள். கோபாவேசம் மிக்க கணாதிபர்களும் அசுரர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கி இறுதியில் மடிந்து வீழ்ந்தார்கள். இவ்வாறாகப் போரிட்ட இரு கட்சிகளிலும் வெற்றி தோல்வி என்பதேயில்லாமல் சம பலத்துடனேயே யுத்தம் புரிந்து வந்தார்கள். அந்த யுத்தத்தின் விளைவினால் பூமியானது தேர்க்கால் விளிம்புகளினால் பெயர்க்கப்பட்டும், குதிரைக் குளம்புகளினால் நொறுக்கப்பட்டும், காலாட்களின் அடிகளால் சிதறடிக்கப்பட்டும், யானைக் காதுகளால் விசிறியடிக்கப்பட்டும் சின்னாபின்னமாக்கப்பட்டது. பூமியிலிருந்து எழும்பிய புழுதி மண்டலம் உயரக் கிளம்பி சகல திசைகளிலும் பரவி நின்று சூரியனைக் கூட அப்படியே மறைத்துக் கொண்டு விட்டது. அதனால் உலகம் முழுவதும் ஒரே இருளில் அமிழ்ந்தது. வில்களின் நாண் ஓசையால் மட்டுமே இரு தரப்புப் படை வீரர்களும் ஒருவரை ஒருவர் உணர்ந்து கொண்டு யுத்தம் புரிந்தார்கள். அப்போது விபாடம், பல்லம் என்னும் ஆயுதங்களினால் வன்முறை வலிமையாளர்களான அசுரர்களின் தலைகள் பட்டென்று அறுபட்டுக் கீழே விழுந்தன.
வெட்டுப்பட்ட அத்தலைகளிலிருந்து வெளிப்பட்ட இரத்த வெள்ளத்தினால் பூமியிலிருந்து கிளம்பிய புழுதி மண்டலங்கள் அடங்கிவிட்டதால் சூரியனும் புழுதித் திரையிலிருந்து வெளிப்பட்டு உலகங்களின் இருளைப் போக்கும் விதமாக ஒளி வீசிப் பிரகாசிக்கத் தொடங்கியது. மேகம் போன்றவற்றால் சூரியன் மறைக்கப்பட்ட நாளுக்கு துர்தினம் என்று பெயர். அதனால் சூரியன் மறுபடியும் பிரகாசிக்கத் தொடங்கியதும் துர்தினம் என்ற தோஷம் விலக்கப்பட்டு விட்டது. சூரியன் வெளிப்பட்ட பிறகுதான் பெரியோர்கள் பூஜை, ஆகாரம் முதலியவற்றை செய்வது வழக்கம். அப்போது வலிமைசாலிகளான பூதங்களும் அவர்களுடைய தலைவர்களும் யுத்தத்தில் பின்னடையாமல் பிரளயகால வாயுவிற்கு நிகரானதும் மிக பயங்கரமானதுமான அஸ்திர சஸ்திரங்களினால் அசுரர்களை சின்னாபின்னப்படுத்தி சிதறடித்து விட்டார்கள். தேவ பூதங்களினால் தன் படைகள் அழிக்கப்பட்டு பத்து திசைகளிலும் பட்டணத்தை நோக்கி சிதறியோடுவதைக் கண்ட தாரகாசுரன் மனம் பொறுக்காமல் அளவு கடந்த கோபாவேசத்தோடு தன் தேரிலிருந்து பூமியில் குதித்து நின்றான். அவன் தன் கையில் பிடித்திருந்த இரும்பால் செய்யப்பட்டதும் முனைகளில் தங்கப்பட்டங்கள் கட்டப்பட்டதும் சுகந்த மலர்களினால் அர்ச்சனை செய்யப்பட்டதுமான ஒரு பெரிய கதாயுதத்தை சுழற்றி சுற்றினான். அவன் தனக்கு வந்த கோபத்தில் பற்களை நரநரவென்று கடித்தும் பிரளயகால மேகம் போல் கர்ஜனை செய்தும் கீழ் உதட்டை மடித்துக் கடித்துப் பயங்கரமான தோற்றத்தோடும் புருவங்களை நெரித்து விகாரமான முகத்தோடும் மதம் கொண்ட யானை போலவும் அதி பயங்கரமானவனாக உருமாறி தன் கையிலுள்ள பிரம்மாண்டமான கதையினால் ஆயிரக்கணக்கான பூத கணங்களையும் கணாதிபர்களையும் அடித்து வீழ்த்தினான். அதைத் தவிர பெரிய யானை போன்ற வீரதீரம் மிகுந்தவனாகத் தன்னுடைய கால்களாலும் கைகளாலும் எதிரி படையினரை வீசியடித்தான். இதனால் லட்சக்கணக்கான பூதகணங்கள் சிதறி அழிக்கப்பட்டன. அதைக் கண்ட தேவ படையினர் தாரகாசுரன் மீது பிரளயகால மேகங்களைப் போல் அநேக பாணங்களை இடைவிடாமல் பொழிந்தார்கள். ஆனால் அவ்வம்புகளையெல்லாம் யானை முகத்தைக் கொண்ட தாரகாசுரன் தன் கதையாலேயே தூள் தூளாக்கி விட்டான். மேலும் ஆத்திரம் தாங்காமல் அந்தக் கதையால் பூமியை பலமாக அடித்தான்.
அந்த அடியை தாங்க முடியாமல் பூமி முழுவதும் இரண்டாகப் பிளந்து விட்டது. அச்சமயம் அவன் செய்த சிம்மநாதத்தைக் கேட்டு உலகமே செவிடாகிவிட்டது. அதைக் கண்ட கணாதிபர்கள் அனைவரும் கோபம் கொண்டு அவன் மீது திவ்யாஸ்திரங்களை சரமாரியாகத் தொடுத்தார்கள். அக்கணங்கள் சகல திசைகளிலும் சூழ்ந்து நின்று கொண்டு பிரளய காலத்தில் மேகங்கள் சூழ்ந்து கொள்வதைப் போல் மிகவும் உயரமான மாமலையைப் போல் அந்த அசுரனை நோக்கி அஸ்திரங்களைப் பொழிந்தார்கள். ஆனால் அதி பயங்கரமான பராக்கிரமம் வாய்ந்த அந்த அசுரன் தன்னை நோக்கி சரமாரியாக வரும் அஸ்திரங்களையெல்லாம் தன் கையிலிருந்த கதையொன்றினாலேயே பொடி பொடியாக்கி அவர்களுடைய ரதங்களையும் அதில் கட்டப்பட்டிருந்த குதிரைகளோடு சேர்த்து அடித்து நொறுக்கி விட்டான். பிறகு கீழே சிதறிக் கிடந்த ரதத்தின் துண்டுகளையும் தன் துதிக்கையினால் கடலில் தூக்கி எறிந்து விட்டான். அந்த துண்டுகளோடு கணங்களும் சமுத்திரத்தில் எறியப்பட்டதால் கணங்கள் அனைவரும் கடலிலிருந்து வெளியே வந்து தங்களுக்கு கிடைத்த இடங்களில் சென்று ஒளிந்து கொண்டார்கள். அதே சமயத்தில் மிகுந்த தேஜஸ் வாய்ந்தவனும் சிங்கத்தைப் போன்ற பராக்கிரமம் நிறைந்தவனும் நவ வீரர்களில் ஒருவனுமாகிய வீரகேசரி என்பவன் யானை முகத்தைக் கொண்ட தாரகாசுரனை எதிர்த்துப் போராடி கணக்கில்லாத பாணங்களை அவன் மீது பொழிந்து தள்ளினான். அதன் பயனாக தாரகனுக்கும் வீரகேசரிக்கும் பயங்கரமான போர் மூண்டது. முன்பொரு சமயம் விருத்திரனும் தேவேந்திரனும் கைகலந்து கொண்டார்களே, அதை நினைவுபடுத்துவது போலவே இப்போது அவ்விருவரும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். மேலும் மன்மதனுக்கும் சம்பரனுக்கும் ஏற்பட்ட யுத்தம் போலவும் அது தோன்றியது. அடங்காக் கோபம் கொண்ட வீரகேசரி தன் வில்லில் ஏராளமான அம்புகளைத் தொடுத்து எய்த வண்ணமே தாரகாசுரனை அப்பாணங்களினாலேயே மூடி மறைத்து விட்டான். ஆனால் மகா தீரம் வாய்ந்தவனும் கைத்திறமை மிக்கவனும் மிகுந்த பிரதாபம் வாய்ந்தவனுமான தாரகாசுரன் ஒரு நொடி பொழுதிற்குள் தன் மீது வந்து விழுந்த பாணங்களையெல்லாம் உதறித் தள்ளிவிட்டு சக்தி வாய்ந்த அநேக பாணங்களை வீரகேசரியின் மீது பதிலுக்குப் பொழியலானான். இவ்வாறாக அவ்விருவரும் மாறி மாறி அம்பு மழைகளைப் பொழிந்து அதி உக்கிரமாகப் போர் புரியலானார்கள். வீரகேசரியோ தாரகனுடைய தலைக்கிரீடத்தை பத்து பாணங்களை எய்தே அறுத்தெறிந்து விட்டான். பிறகு கைதட்டி பலமாக சிரித்தான். அக்காட்சியை வானவெளியிலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த தேவர்கள் ஆனந்தப் பெருக்கோடு அவன் மீது மலர்மாரி பொழிந்து ஆரவாரித்தார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.